Friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு மூணு கம்பெனிலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய department of employment and training வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா விருதேஸ்வரா இன்ஜினியரிங் சர்வீசஸ் அப்படின்ற கம்பெனிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ரோல் வந்து பார்த்திங்கன்னா செட்டர் கம் ப்ரோக்ராமர் டர்னிங் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா twenty five thousand to fifty thousand per மந்த்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா டிப்ளமோவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மேல் மட்டும்தான் இந்த ரோலுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எயிட்டீன் டு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே ஏஜ் லிமிட் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு எட்டு வேகன்சி வந்து இந்த ரோலுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா minimum two to three years வந்து இந்த ரோலுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஏ டு ஜெட் இன்ஜினியரிங் அப்படின்ற கம்பெனிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ரோல் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி இன்ஸ்பெக்டர் அப்படின்ற வேகன்சிக்கான ரோல் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா monthly fifteen thousand to twenty five thousand per மந்த்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா டிப்ளமோவில் வந்து automobile engineering, mechanical engineering, mechanical engineering, machine tool maintenance and repairs இந்த கேட்டகரியில் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மேல் மட்டும்தான் அந்த ரோலுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே ஏஜ் லிமிட் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பத்து ஓப்பனிங்ஸ் வந்து இந்த ரோலுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஜீரோ டு ஒன் இயர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் போத் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி இந்த ரோலுக்கு நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். தேர்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோஜென் சாஃப்ட்வேர் சொல்யூஷன் அப்படின்ற கம்பெனிலேருந்து கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சப்போர்ட் இன்ஜினியர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா seven thousand five hundred to ten thousand per மந்த்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் வந்து படிச்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போத் மேலாக இருந்தாலும் சரி இல்லை ஃபீமேலாக இருந்தாலும் சரி தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா டுவெண்ட்டி டு ஃபார்ட்டிக்குள்ளே ஏஜ் லிமிட் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அஞ்சு ஓப்பனிங்ஸ் வந்து இந்த வேகன்சிக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃப்ரெஷர் வந்து இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு ஃப்ரெஷராக இருந்தால் இந்த ரோலுக்கு வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ பார்த்து இந்த மூணு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கும் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது, இப்போ நம்ம பார்த்தா இந்த மூணு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அஃபிஷியல் Application Links எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அட் the same time இந்த ஜாப் போர்ட்டலில் எப்படி அப்ளை பண்ணணுன்றதுக்கான ஒரு சாம்பிள் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், வேறு கம்பெனிக்கான சாம்பிள் வீடியோ, சரிங்களா? ஸோ அந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த போர்ட்டலில் அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அட் the same time இப்போ பார்த்தா அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.